இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இங்கே கலைந்துள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்தி ஐந்தெழுத்து சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். சரியான சொல் பாதரசம். சரியான சொல் சுந்தரம். சரியான சொல் உல்லாசம். சரியான சொல் சிங்காரம். சரியான சொல் பதுங்கல். சரியான சொல் சந்தனம். சரியான சொல் முழங்கால். சரியான சொல் கடுக்காய். சரியான சொல் பலகாரம். சரியான சொல் கைத்தாளம். சரியான சொல் அந்நியம்.
சரியான சொல்.
மகப்பேறு.
சரியான சொல்.
உயர்நிலை.
சரியான சொல்.
சுமங்கலி.
சரியான சொல்.
பல்லாண்டு.
சரியான சொல்.
ஓட்டுனர்.
சரியான சொல்.
சகாப்தம்.
சரியான சொல்.
சங்கடம்.
சரியான சொல்.
ஆடுகளம்.
சரியான சொல்.
வல்லுனர்.
சரியான சொல்.
வெளிச்சம்.
சரியான சொல்.
சபித்தல்.
சரியான சொல்.
விருப்பம்.
சரியான சொல் வேலாயுதம். சரியான சொல் வைத்தியர். சரியான சொல் விபரீதம். சரியான சொல் விளக்கம். சரியான சொல் வஞ்சகன். சரியான சொல் இரக்கம். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை சொற்களை சரியா கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.